நானும் நடிகன் தான், நானும் நடிகன் தான். நடிகனை நடிகனாகத்தான் நீங்க பார்க்கணும், நடிகனை நடிகனாகத்தான் பார்க்கணும். ஏன்னா நான் நடிகனாகிய நான் மக்களுக்கான பணியை செய்வதற்காக வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன்னு சொல்றோம்ல. இத்தனை ஆண்டு காலங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் சின்ன நடிகர்ப்பா, ஆனா நான் சம்பாதிச்ச காசுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகளை, குறிப்பாக முகாமில் தங்கியிருக்கக்கூடிய இலங்கை அகதி மாணவ மாணவிகளை படிக்க வச்சாங்க கருணாசுங்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதற்கு பிறகுத்தானே இன்னைக்கு வந்து நிறைய நடிகர்கள் செய்யறாங்க. ஆக இது எதையும் நம்ம திட்டமிட்டு செய்யறது இல்ல. சட்டியில இருந்து ஆப்பையில வரப்போகுது, ஆனால் சட்டியே இல்லைங்கிற பொழுது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக இன்றைக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த அரசியல் என்பது சினிமாவிலே தனக்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி மிக எளிமையாக இந்த மாபெரும் ஒரு இயக்கத்தை குறை சொல்லி அதை மக்களுக்கு விரோதமான பேச்சுக்களை பேசி அதன் மூலமாக ஒரு சுயநல அரசியலை ஆதாயம் தேடலாம் என்று நினைக்கக்கூடிய அவருக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். புலிக்கு பதுங்கவும் செய்யும், பாயவும் தெரியும், ஆனால் பயப்பட தெரியாது. நீங்க இந்த சோசியல் மீடியாவில் சொல்றதுக்கெல்லாம் ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுறதுனாலலாம் நாங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆயிரும்னு நினைக்காது. ஏன்னா நாங்க கெட்ட வார்த்தைக்கு டிக்ஷனரி போட்டவங்க, டிக்ஷனரியே போட்டிருக்கோம் நாங்க கெட்ட வார்த்தைக்கு. அதனால இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு நீங்க அப்படி இப்படி அப்படி இப்படி என்ன கூவத்தூர் மாமா அப்படின்னு சொன்னா ஆமான்ட்டு கூட போவேன். செஞ்சிருந்தா செய்யாத நான் என்ன பண்ணுவேன், சொல்றவனை மாமாவாக்கிடுவேன். என்ன அப்படி நீ அங்கே போனீங்கன்னா அப்புறம் நான் அடுத்த இடத்துக்கு போற மாதிரி ஆயிரும். எதுக்காக இது சொல்ல வரேன்னா, இப்ப நான் வரும்பொழுது தம்பி பிரசன்னாவும் நானும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பள்ளிகளை ஆரம்பிக்க போறோம், வீடு கட்டி கொடுக்க போறோம், நிலம் கொடுக்க போறோம். ஏய், எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே பள்ளி கல்லூரிகளை உருவாக்கியதிலிருந்து நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு சொந்தமாக நிலம் கொடுத்து இப்படி பல நினைச்சே நீ பார்க்க முடியாது. நீங்க இல்ல, இந்தியாவிலே முடியாதுங்கிற இந்தியாவிலே அவரை தாண்டிய ஒரு அரசியல் சித்தாந்தத்தை, அரசியல் சிந்தனையை, மக்களுக்கான எதிர்கால திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு செயல் வீரர் நீ பார்க்கவே முடியாது. ஐம்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து புதுசா நாங்க வந்தால் வீடு கட்டி நாங்க தான் மொத்தமா கட்டி கொடுத்துட்டோமே, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அதாவது வீடு கூட முன்னாடி எல்லாம் ஆம்பளை ஆளுங்க பேர்ல கொடுத்தாங்க. இப்ப அவன் அங்கங்க ஏதாவது பண்ணி கடனை உடனே வாங்கி இது பண்ணிடுறான்னு சொல்லிட்டு அதுலயும் தளபதி இப்ப என்ன பண்ணிட்டாரு, வீடெல்லாம் வேணாம், இனிமே பெண்கள் பேர்ல தான் ரிஜிஸ்ட்ரேஷனு, அவன் புருஷன் பேர்ல கிடையாதுன்ட்டார்.